ஆகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் யாக்கோபு தன் தகப்பன் தேசத்திலே குடியிருந்தான் சந்ததியின் வரலாறு யோசேப்பு வயதிலே தன் யாக்கோவுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான் அந்த இளைஞன் பில்கால் சில்பால் என்னும் தன் தகப்பனுடைய மறுமனை ஆட்டிகளின் குமாரரோடே இருந்து அவர்களுடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு சொல்லி வருவான் இஸ்ரேலின் முதிர் வயதிலே யோசைப்பு தனக்கு பிறந்ததினால் இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் அவனை அதிகமாய் நேசித்து அவனுக்கு பல வர்ணமான சகோதரர் எல்லாரிலும் நேசிக்கிறதை அவன் சகோதரர் கண்டபோது அவனோடே பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள் யோசைப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரருக்கு அறிவித்தான் அது நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள் அவன் அவர்களை நோக்கி நான் கண்ட சொப்பனத்தை கேளுங்கள் நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம் அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது உங்கள் அரிக்கட்டுகள் என் சுற்றி நின்றது என்றான் அப்பொழுது அவன் சகோதரர் அவனை பார்த்து நீ எங்கள் மேல் துரத்தனம் பண்ணுவாயோ நீ எங்களை போகிறாயோ என்று சொல்லி அவனை அவன் சொப்பனங்களின் நிமித்தம் அவன் வார்த்தைகளின் நிமித்தமும் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள் அவன் வேறொரு சொப்பனம் கண்டு தன் சகோதரரை நோக்கி நான் இன்னும் ஒரு சொப்பனத்தை கண்டேன் சூரியனும் சந்திரனும் பதினொரு நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றான் இதை அவன் தன் தகப்பனுக்கும் தன் சகோதரருக்கும் சொன்னபோது அவன் தகப்பன் அவனை பார்த்து நீ கண்ட இந்த சொப்பனம் என்ன நானும் உன் தாயாரும் உன் சகோதரரும் தரை மட்டும் குனிந்து உன்னை வணங்க வருவோமோ என்று கடிந்து கொண்டான் அவன் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள் அவன் தகப்பனோ அவன் சொன்னதை மனதிலே வைத்துக்கொண்டான் பின்பு அவன் சகோதரர் சீகேமிலே தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்க்கப் போனார்கள் அப்பொழுது இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி உன் சகோதரர் சீகேமிலே ஆடுகளை மேய்க்கிறார்கள் அல்லவா உன்னை அவர்களிடத்துக்கு அனுப்ப போகிறேன் வா என்றான் அவன் இதோ போகிறேன் என்றான் அப்பொழுது அவன் நீ போய் உன் சகோதரருடைய ஷேமம் எப்படி என்றும் ஆடுகள் எப்படி இருக்கிறது என்றும் பார்த்து எனக்கு மறு செய்தி கொண்டு வா என்று அவனுக்கு சொல்லி எபிரோன் பள்ளத்தாக்கிலே இருந்து அவனை அனுப்பினான் அந்தபடியே அவன் சீக்கிரமுக்கு போனான் அப்பொழுது ஒரு மனிதன் அவன் வெளியிலே வழித்தப்பு திரிகிறதைக் கண்டு என்ன தேடுகிறாய் என்று அவனை கேட்டான் அதற்கு அவன் என் சகோதரரை தேடுகிறேன் அவர்கள் எங்கே ஆடு மேய்க்கிறார்கள் சொல்லும் என்றான் அந்த மனிதன் அவர்கள் இவ்விடத்திலிருந்து போய்விட்டார்கள் தோத்தானுக்கு போவோம் என்று அவர்கள் சொல்ல கேட்டேன் என்றான் அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை தொடர்ந்து போய் அவர்களை தோத்தானிலே கண்டுபிடித்தான் அவர்கள் அவனை தூரத்தில் வர கண்டு அவன் தங்களுக்கு சமீபமாய் வரும் முன்னே அவனை கொலை செய்யும்படி சதியோசனை பண்ணி ஒருவரையொருவர் நோக்கி இதோ சொப்பனக்காரன் வருகிறான் நாம் அவனை கொன்று இந்த குழிகள் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை என்று சொல்லுவோம் வாருங்கள் அவனுடைய சொப்பனங்கள் எப்படி முடியும் பார்ப்போம் என்றார்கள் ரூபன் கேட்டு அவனை கைக்கு தப்புவித்து அவனை அவன் தகப்பனத்துக்கு திரும்பவும் கொண்டு போக மனதுள்ளவனாய் அவளை நோக்கி அவனை கொல்ல வேண்டாம் நீங்கள் ரத்தம் சிந்தலாகாது நீங்கள் அவன் மேல் கை வையாமல் அவனை உள்ள இந்த குழியிலே போட்டு விடுங்கள் என்று சொல்லி இவ்விதமாய் ரூபன் அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்தான் யோசேப்பு தன் சகோதரத்து சேர்ந்த போது யோசேப்பு உடுத்திக்கொண்டிருந்த அங்கியை அவர்கள் கழற்றி அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள் அது தண்ணீர் இல்லாத வெறுங்குழியாயிருந்தது பின்பு அவர்கள் போஜனம் செய்யும்படி உட்கார்ந்தார்கள் அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுக்கும் போது இதோ கீழேயாத்திலிருந்து வருகிற இஸ்மவேலருடைய கூட்டத்தை கண்டார்கள் அவர்கள் எகிப்துக்கு கொண்டு போகும்படி கந்த வர்க்கங்களையும் பிசின் தைலத்தையும் வெள்ளை போலத்தையும் ஒட்டகங்கள் மேல் ஏற்றி கொண்டு வந்தார்கள் அப்பொழுது யூதா தன் சகோதரரை நோக்கி நாம் நம்முடைய சகோதரனை கொன்று அவன் ரத்தத்தை மறைப்பதினால் லாபம் என்ன அவனை இந்த இஸ்மவேலருக்கு விற்று போடுவோம் வாருங்கள் நமது கை அவன் மேல் படாதிருப்பதாக அவன் நம்முடைய சகோதரனும் நம்முடைய மாம்சமுமாய் இருக்கிறானே என்றான் அவன் சகோதரர் அவன் சொல்லுக்கு இணங்கினார்கள் அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில் இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள் அவர்கள் யோசேப்பை எகத்திற்கு கொண்டு போனார்கள் பின்பு ரூபன் அந்த குழியிடத்துக்கு திரும்பி போன யோசேப்பு குழியில் இல்லையென்று கண்டு தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு தன் சகோதரிடத்துக்கு திரும்பி வந்து இளைஞன் இல்லையே ஐயோ நான் எங்கே போவேன் என்றான் அவர்கள் யோசேப்பின் அங்கியை எடுத்து ஒரு வெள்ளாட்டு கடாவை அடித்து அந்த அங்கியை ரத்தத்திலே தோய்த்து பல வர்ணமான அந்த அங்கியை தங்கள் தகப்பனத்துக்கு அனுப்பி இதை நாங்கள் கண்டெடுத்தோம் இது உம்முடைய குமாரன் அங்கியோ அல்லவோ சொல்ல சொன்னார்கள் யாக்கோபு அதை அங்கி தான் ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்து போட்டது யோசேப்பு பீருண்டு போனான் என்று புலம்பி தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையில் இரட்டு கட்டிக்கொண்டு அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கித்து கொண்டிருந்தான் அவனுடைய குமாரர் குமாரத்திகள் எல்லாரும் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்து நின்றார்கள் ஆனாலும் அவன் ஆறுதலுக்கு இடம் கொடாமல் நான் துக்கத்தோடு என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன் என்றான் இவ்விதமாய் அவனுடைய தகப்பன் அவனுக்காக அழுது கொண்டிருந்தான் அந்த மீதியானியர் யோசேப்பை எகிப்திலே பார்வோனின் பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்பவனிடத்தில் விற்றார்கள்